கனடாவின் ஒஷாவாவில் மூன்று வெவ்வேறு வீடுகளுக்குள் புகுந்து அங்கு வசிக்கும் பெண்களை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சாட்டப்பட்ட இருபத்தெட்டு வயது நபரை போலீசார் கைது செய்துள்ளனர். இந்த சம்பவங்கள் நவம்பர் பதினோராம் திகதி சிம்கோ தெரு தெற்கு பகுதியில் நடந்துள்ளன. இது தொடர்பில் பலரும் முறைப்பாடு அளித்த பிறகு அதிகாரிகள் அங்கு அழைக்கப்பட்டனர். புலனாய்வு தகவல்களின்படி சந்தேக நபர் முதலில் ஒரு வீட்டிற்குள் சென்றார். ஆனால் ஒரு நாயை கண்டு அஞ்சி அவர் அங்கிருந்து ஓடியுள்ளார். பின்னர் அவர் அதே தெருவில் உள்ள இரண்டாவது வீட்டிற்குள் நுழைந்தார். இதனை அடுத்து அவர் அங்கு வசித்து வந்த பெண்ணை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக கூறப்படுகிறது. அதன் பிறகு பேர்பேங்க்ஸ் தெரு அருகே உள்ள மூன்றாவது வீட்டிற்குள் நுழைந்து படுக்கையில் இருந்த ஒரு வயதான பெண்ணை தாக்கி ஜன்னல் வழியாக அவர் தப்பிச் சென்றதாக போலீசார் கூறுகின்றனர். சிறிது நேரத்திலேயே அந்த நபரை கண்டுபிடித்த போலீசார் எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவரை கைது செய்தனர். சந்தேக நபர் இருபத்தெட்டு வயதுடைய முகமது பாசிர் லாபீர் என அடையாளம் காணப்பட்டுள்ளார். அவருக்கு நிலையான முகவரி இல்லை. அவர் மீது உடைத்து உள்ளே நுழைதல், வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்தல் மற்றும் இரண்டு பாலியல் வன்கொடுமை உள்ளிட்ட பல குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன. எனினும் குற்றச்சாட்டுகள் இன்னும் நீதிமன்றத்தில் நிரூபிக்கப்படவில்லை என போலீசார் கூறுகின்றனர். அவரால் பாதிக்கப்பட்ட மேலும் பலர் இருக்கலாம் என போலீசார் நம்புகின்றனர். அத்துடன் தகவல் அல்லது வீடியோ காட்சிகள் உள்ளவர்கள் தங்களை தொடர்பு கொள்ளுமாறும் அவர்கள் கேட்டுக் கொண்டுள்ளனர்.